ரபியுல் அவ்வல் மாதம் வந்துருச்சுன்னா சுபஹான மௌலுது, ரபியுல் ஆஹிர் மாதம் வந்துருச்சுன்னா முஹீதீன் மௌலுது. அந்த மௌலுது பாடல்கள் எல்லாம் என்ன பாடல்கள்? புனிதம் நிறைந்த பாடலா? பரக்கத்தை நன்மையை தருகிற பாடலா? அப்படிதான் நினைக்கிறீங்க. அதை ஓதுனா பரக்கத்து கிடைக்கும் நினைக்கிறீங்க. நான் கேட்கிறேன், நெசமாவே அதை ஓதுனா பரக்கத்து கிடைக்கும்னா அதை வருஷா வருஷம், வருஷா வருஷம் என்ன, மாசா மாசம் என்ன, டெய்லி ஒவ்வொரு வீடாக போய் ஓதி கொண்டிருக்கிற ஆலிம்சாவுடைய வாழ்க்கையில பரக்கத்து கிடைச்சிருக்கா? நீங்களா வருஷத்துல ஒரு தடவை ஓதுறீங்க, ஆலிம்சா வருஷத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 50 தடவையாவது ஓதுகிறார். அவருக்கு செல்வம் கொழிச்சுதா? அவருடைய வாழ்க்கை மேம்பட்டுச்சா? என்ன செய்யறாரு? அந்த மௌலுத ஓதிப்புட்டு 50 ரூபா காசுக்காக உங்களை எதிர்பார்த்து பல்ல காட்டி கொண்டிருக்கிறார். அதுவே தெரியலையா இது காசுக்காக வேண்டி உருவாக்கப்பட்டதுன்னு? அதற்குமாறு தன்னுடைய வருமானம் பத்தலன்றதுக்காக வேண்டி சைடாக உருவாக்கிய சைடு பிசினஸ் இது. அதற்குமாருடைய தொழில் இது. அவர் எந்த தொழிலையும் செய்யட்டும், நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு விளையாடுகிற இந்த சமூக மக்களை நாளை மறுமையிலே நரகத்திலே கொண்டு போய் தள்ளுகிற தொழிலை அவர் எப்படி தேர்ந்தெடுக்க முடியும்? அப்படியே தேர்ந்தெடுத்தாலும் அவருக்கு இந்த சமுதாயம் எப்படி ஒத்துழைப்பு தர முடியும்? அவனுக்கு காசு, அந்த ஆளுக்கு காசு கிடைக்கணும்னா அதுக்காக நான் நரகத்துல போய் விழணுமா? அந்த ஆள் வீட்டுல அடுப்பெறிகிறதுக்கு மளிகை கடை வச்சு கொடுப்போம், ஒரு செருப்பு கடை வச்சு கொடுப்போம், ஒரு கைத்தொழில கத்து கொடுப்போம், அதுல வருமானத்தை பாரு. அதை விட்டுப்புட்டு என்ன நரகத்துல தள்ளி அதன் வழியாக நீங்கள் சம்பாதிப்பீர்களா? அப்படி எல்லாம் செய்வாங்களா அஜர்த்து? அஜர்த்தை பத்தி அப்படி நினைக்கலாமா? சில பேர் நினைக்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், அஜர்த்துமார்கள் பெரும்பாலானவன் இந்த கூத்தை செய்யறவங்களா தான் இருப்பாங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ன கஸீரன் மினல் அஹ்பாரி வர் ருஹ்பானி லயக்குலூன அம்வாலன் நாஸி பில் பாத்தில். மூமின்களே, கடந்த காலத்திலே வாழ்ந்த மார்க்க அறிஞர்கள், வேதக்காரர்கள், மார்க்கத்தை கத்துக்கொண்டவர்கள், லயக்குலூன அம்வாலன் நாஸி பில் பாத்தில், அநியாயமான முறையில் மக்களுடைய பணத்தை சாப்பிடுகிறார்கள். வயசுத்தூன அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதையை விட்டு மக்களை தடுக்கிறார்கள். யாரு? வேதத்தை கரைச்சு குடிச்ச வேத விற்பனர்களை பத்தி சொல்றோம். செய்வாங்க. அதர்த்துனா நல்லதுதான் செய்வாருன்னு அர்த்தம் கிடையாது. கெட்டதையும் செய்வாரு, தப்பான ரூட்டையும் காட்டுவாரு, அல்லாஹ்வுடைய பாதையில் நம்மளை தடுக்கிறதுக்கு வழி இருக்கிறது என்று சொல்லி அதற்கான செய்தியும் அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறானே. பிறகு அதற்குமாறு ஓதுரை வைத்துக் கொண்டு நம்முடைய வீடுகள் எப்படி ஓதுறது?